மனிதனின் வாழ்க்கை என்றாலே சவால்கள், பொறுப்புகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் மாற்றங்களின் ஒரு கூட்டு வடிவம். அவற்றை எதிர்கொள்ளும் போது உருவாகும் உணர்வுகளில் ஒன்றுதான் மன அழுத்தம், அதாவது Stress. நம் மூளை மற்றும் உடல் எந்த சூழ்நிலைகளுக்கு எப்படி பதிலளிக்கிறது என்பது மிகவும் சிக்கலான உயிரியல் மற்றும் மனவியல் இணைப்புகளை உள்ளடக்கியது. உண்மையில் மன அழுத்தம் முழுக்க மோசமானதா? கிடையாது. சில நேரங்களில் இது நம்மை வேகமாக செயல்பட வைக்கும் ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும். ஆனால் தொடர்ந்து நீண்ட காலம் மன அழுத்தத்தில் வாழ்வது உடலையும் மனதையும் துவளச் செய்யும். மன அழுத்தத்தின் வேர்களை ஆராய்ந்தால் அது மனிதனுடைய பழமையான ஃபைட் ஆர் ஃப்ளைட் செயல்பாடு முறையோடு தொடர்புடையது. இயற்கையில் மனிதன் இதற்கு முன்பு ஒரு மிருகத்தை ஒற்ற வாழ்க்கையோடு வாழ்ந்திருந்தான். தன் உயிரை காப்பாற்ற விரைவான முடிவுகளை எடுக்க வேண்டியிருந்தது. அப்போதே நம் மூளையின் ஹைப்போதலமஸ் என்ற பகுதி உடனடியாக Stress ஹார்மோன்ஸ் எனப்படும் அட்ரினலின் மற்றும் கோர்டிசால் போன்ற ஹார்மோன்களை வெளியிடுகிறது. இதனால் இரத்த அழுத்தம் உயரும், இதய துடிப்பு அதிகரிக்கும், மூளை அதிக கவனம் செலுத்தும். இதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சக்திதான் நம்மை அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் அளவிற்கு உடனடியாக தயார்படுத்தும். ஆனால் இன்றைய காலத்தில் அச்சுறுத்தல்களும் பிரச்சனைகளும் மாறிவிட்டன. வேலை அழுத்தம், குடும்ப சுமைகள், கடன், தேர்வு அழுத்தம், தொழில்முறை போட்டிகள், சமூக எதிர்பார்ப்புகள் மற்றும் தொழில்நுட்ப அலைமோதல்கள் போன்றவை மனிதனின் மன அழுத்தத்தை அதிகப்படுத்தி வருகின்றன. முக்கியமாக இவை எந்த கால கட்டுப்பாடும் இல்லாமல் தொடர்ந்து மன அழுத்தத்தை தூண்டக்கூடியது. இதனால் நம் உடல் நம் மூளையிடமிருந்து தொடர்ந்து போருக்கு தயாராகு என்ற சிக்னலை பெற்றாலும் செயல்களிலே அதை காட்ட முடியவில்லை. ஒரு விலங்கு துரத்தும் போது உடனடியாக ஓடுதல் என்பது ஒரு நடவடிக்கை. ஆனால் இப்பொழுது நாம் மூளையிடம் இருந்து சிக்னலை பெறுகிறோமே தவிர உடல்களால் செயல்படுத்த மறந்து விடுகிறோம் அல்லது முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். இதுவே மன அழுத்தத்தை நவீன மானுடத்தின் அமைதியான கொலைகாரனாகவே மாற்றிவிட்டது. மன அழுத்தத்தின் போது உடலில் பல்வேறு விளைவுகள் ஏற்படுகின்றன. அதில் மிக முக்கியமானது மூளையில் ஏற்படும் தாக்கங்கள். நமது மூளை, குறிப்பாக அமிக்டலா மற்றும் ஹைப்போகாம்பஸ் போன்ற பகுதியின் செயல்பாடுகள் மன அழுத்தத்தால் பாதிப்படையக்கூடியது. கோர்டிசாலின் அளவு அதிகமாக நீடித்தால் நினைவாற்றல் குறைகின்றது. படிப்பது, புரிந்து கொள்வது, தீர்மானிப்பது போன்ற சிந்தனை நடவடிக்கைகளெல்லாம் சீர்குலைய ஆரம்பித்துவிடும். ஒரு மாணவர் தேர்வு எழுதும் போது மன அழுத்தத்தில் இருந்தால் அவர் படிப்பதை நினைவில் கொள்ள முடியாமல் வெறுமனே வெறுப்பில் விழுவதும் இதனால்தான். அதே போல மன அழுத்தம் நீண்ட காலம் தொடர்ந்தால் மனச்சோர்வு எனும் டிப்ரெஷன் நிலைக்கு தள்ளப்படுகிறோம். அதைத் தொடர்ந்து அன்சைட்டி டிசார்டர் போன்ற பிரச்சனைகளுக்கு கூட இது வழிவகுக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இப்படி பல்வேறு நிலைகளில் மனிதன் மிகப்பெரிய பிரச்சனைக்கும் உள்ளாகுகிறான். அதை போல மன அழுத்தம் வரும் தருணத்தில் அட்ரினலின் ஹார்மோன் அதிகமாக வெளிப்படுவதால் இதய துடிப்பு வேகமாகும், இரத்த அழுத்தம் உயரும். இது சில நிமிடங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். ஆனால் அடிக்கடி மன அழுத்தத்தில் இருந்தால் இதயத்திற்கு மிகுந்த அழுத்தம் ஏற்படும். இதன் விளைவாக இரத்த அழுத்தம், இதய கோளாறுகள் மற்றும் ஸ்ட்ரோக் ஆகியவை ஏற்படுவதற்கான அபாயமும் அதிகரிக்கும். ஆய்வுகள் கூறுவதாவது, தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் சாதாரண மனிதர்களை காட்டிலும் நாற்பது விழுக்காடு அதிகமாக இதய நோய்களுக்கு ஆளாகிறார்கள். அதை போல நமது உடல் நோய்களை எதிர்க்கக்கூடிய இம்யூன் சிஸ்டம் மன அழுத்தத்தின் போது பலவீனமடைகிறது. கோர்டிசால் ஹார்மோன் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு செல்களின் செயல்பாட்டை குறைக்கின்றது. இதனால் வைரஸ், பாக்டீரியா போன்ற தொற்றுகள் எளிதில் தாக்கும். ஒருவருக்கு சின்ன மன அழுத்தம் ஏற்பட்டாலே சளி, காய்ச்சல், தொண்டை வலி ஆகியவை ஏற்படுவது இதற்கான சான்று. அதைத் தொடர்ந்து மன அழுத்தம் உணவு கலவை சுரப்பிகளை மாற்றிவிடுவதால் வயிற்று வலி, அசிடிட்டி, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் ஆகியவையும் ஏற்படும். ஆய்வுகள் கூறுவதாவது, மன அழுத்தம் அதிகமாக இருப்பவர்கள் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரம் போன்ற வயிற்று பிரச்சனைகளுக்கு மிகுந்த ஆபத்து உடையவர்கள் ஆவார்கள். அது மட்டுமல்ல, மன அழுத்தம் உணவு பழக்கத்தையும் பாதிக்கும். சிலர் அதிகமாக சாப்பிடுவார்கள், ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் என்று சொல்லலாம். சிலர் சாப்பிடாமலேயே தவிர்த்து விடுவார்கள். இன்னும் மன அழுத்தம் வந்தால் உடல் தன்னியக்கமாக தசைகளை இறுக்கிக் கொள்கிறது. இது உடலின் ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸ். ஆனால் இது நீடித்தால் கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் உருவாகும். இதனால் டென்ஷன் ஹெட்டக் அல்லது மிக்ரைன்ஸ் ஆகியவை ஏற்படுகின்றன. அதை போல மன அழுத்தம் என்பது தோள்களின் செல்களில் ஏற்படும் பழுதை சரி செய்யக்கூடிய செயல்பாட்டை தாமதமாக்குகிறது என்பதையும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இன்னும் மன அழுத்தம் தூக்கமின்மைக்கும் காரணம். தூங்கும் நேரத்தில் மூளை அதிகமாக சிந்தித்து கொண்டே இருக்கும். இதனால் ஆழ்ந்த தூக்கம் கிடைக்காது. தூக்கமின்மை மன அழுத்தத்தை மேலும் தீவிரமாக்கும். ஆக ஒரு தீய சுழற்சியையும் இது உருவாக்குகிறது. அதைத் தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் மற்றவர்களோடு விரைவில் சண்டை செய்பவர்களாகவோ தகராறு செய்யும் தன்மையிலோ இருப்பார்கள். பொறுமை குறைவாகவும் நம்பிக்கை குறைவாகவும் அவர்களுக்கு இருக்கும். மன அழுத்தம் தன்னம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சி ஆகிய இரண்டையும் நசுக்கக்கூடியது. மன அழுத்தத்தின் அறிகுறிகளாக தலைவலி, வயிற்றுவலி, அதிகமான கோபம், அழுகை, திடீரென சோர்வு, சாப்பாட்டு பழக்கத்தில் மாற்றம், தூக்கமின்மை போன்றவை இருக்கின்றன. சில நேரங்களில் மன அழுத்தம் நீண்ட காலம் நீடித்தால் உடல் எடை அதிகரிக்கும் அல்லது குறையும். கோர்டிசால் ஹார்மோன் உடலில் கொழுப்பை சேமிப்பதற்கும் காரணமாக மாறுகிறது. ஆக மன அழுத்தம் என்பது இயற்கையான ஒன்று என்பதால் அதை முற்றிலும் தவிர்க்க முடியாது. ஆனால் அதை கட்டுப்படுத்த முடியும். மன அழுத்தத்தை குறைப்பதற்கு பல வழிகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று உடற்பயிற்சி. தினமும் முப்பது நிமிட நடைப்பயிற்சி, யோகா, பிராணாயாமா போன்றவை ஹார்மோன்களை சீராக்கக்கூடியது. அதை போல மெடிடேஷன் மூளையை அமைதியாக இருப்பதற்கு உதவுகிறது. ஒழுங்கான ஏழு அல்லது எட்டு மணி நேர ஆழ்ந்த தூக்கமும் மன அழுத்தத்தை குறைக்கும். பழங்கள், காய்கறிகள், நல்ல புரதம் இருக்கக்கூடிய உணவுகளை உட்கொள்வதும் மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. இன்னும் நம்முடைய உணர்வுகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதும் கூட மன அழுத்தத்தை குறைப்பதற்கான வழிதான். ஆக மன அழுத்தம் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். ஆனால் அதை நாம் புரிந்து கையாள கற்றுக்கொண்டால் அது நமக்கு ஒரு வலுவான கருவியாக மாறும். Stress management என்பது ஒரு திறன். ஒவ்வொருவரும் இதை கற்றுக்கொண்டு பயன்படுத்த வேண்டும். வாழ்க்கையில் சவால்கள் எப்போதும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை எப்படி புரிந்து எதிர்கொள்கிறோம் என்பதே நம்முடைய உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.